வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பிரபல கிரிக்கெட் வீரர், நம்ம தமிழக பிளேயருங்க நடராஜன் இருக்கார்ல, அவரோட பிறந்த நாளை ajith அவர்கள் சேர்ந்து கொண்டாடின அந்த காட்சிகளை பார்த்து எல்லா ரசிகர்களும் பூரிச்சு போயிருந்தாங்க. சோஷியல் மீடியா முழுக்கும் பயங்கர ட்ரெண்டில் இருந்துச்சு. அப்படி ஒரு இருந்த ஹாப்பி மூமெண்ட் அப்படியே இப்போ ஈவினிங் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சேடாக மாறி நிற்குது. அது காரணம் விடாமுயற்சி ஷூட்டிங் சார்ந்த ஒரு காட்சி வெளியிடப்பட்டிருக்குல்ல, இதுதான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். வலிமை படம், இந்த படத்தை நம்ம மறந்துருந்தாலும் அந்த படத்துக்காக மேக் பண்ணப்பட்ட ஒரு காட்சியை கண்டிப்பாக யாரும் மறந்துருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு ஸ்டண்ட் சீக்வன்ஸ் தான் அது. அதில் ajith சார் வழக்கம் போல் நான் டூப் எல்லாமே இதை பண்ணுறேங்க, டூ வீலர் தானே, வீலிங் அடிக்கணும் அவ்வளோதானே, நான் பண்ணுறேன்னு சொல்லி இறங்கி பண்ணார். அந்த காட்சி சொதப்பி அவர் கீழே விழுந்து அந்த காட்சியை பார்க்குறதுக்கே அந்த மேக்கிங் வீடியோவில் சொல்கிறேன், எல்லா ajith ஃபேன்ஸும் ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. ஐயோயோ என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த வலிமை அப்டேட் சார்ந்து எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்த டைமில் இந்த ஆக்சிடென்ட் வீலிங் வீடியோ வெளியாகி மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு ak ரசிகர்கள் மத்தியில். ஆனால் ஒரு உண்மை நம்ம ஒத்துக்கணும், இந்த படத்துக்கான இந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி இருக்குல்ல, அதுக்கு ஒரு மிகப்பெரிய பாலமாகவே இந்த வீடியோ அமைஞ்சிருந்துச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. ஸோ வலிமையில் ஒரு விபத்து நடந்துச்சு, அதை நம்ம பார்த்துருந்தோம். ஆக்சுவலாக ஒரு சீனை மேக் பண்ண போயிட்டு அது விபத்தில் முடிஞ்சிருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு வீடியோ வெளியாயிருக்கு, ஆக்சுவல் ஷார்ட்டே பார்த்தீங்கன்னா விபத்து ஷாட் தான் போல இருக்கு. விடாமுயற்சி படம் இருக்குல்ல, அது சார்ந்த ஒரு ஷார்ட்டை மேக் பண்ணியிருந்திருக்காங்க. அப்போ சில விஷயங்கள் நடந்திருக்கு, அது இப்போ வீடியோவாக வெளியாகி மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பை கிளப்பியிருக்கு இன்டர்நெட் முழுக்கவும். வலிமை எஃபெக்ட் இருக்குல்ல, அது திரும்ப ஒரு முறை விடாமுயற்சி எஃபெக்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா இது கூட சேர்ந்திருக்க மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக சமீப காலமாக ஒரு தகவல் பரவிட்டு இருந்துச்சு, விடாமுயற்சி படம் அவ்வளோதான், ட்ராப் ஆயிடுச்சு, இதுக்கு பல கட்ட காரணங்கள் இருக்குது, எலெக்ஷன் டைமு, ஃபண்டு சரியாக ஃப்ளோ ஆகலை அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இல்லைங்க, டிரெக்டர் இன்னும் அதை வந்து சரியாக பிடிபடாமல் எடுத்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, அவருக்கே சரியாக தெளிவான விஷயம் இல்லாமல் எடுத்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, அவர் முதல்ல தெளிவாகணுன்ற மாதிரி இன்னொரு தகவல். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தகவலை சொல்லவே இந்த விடாமுயற்சி படம் ட்ராப்பு அப்படின்னு பல பேரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ak ரசிகர்களே சோஷியல் மீடியா முழுக்கவும் ஐயோ விடாமுயற்சி ட்ராப்பா, அப்போ அடுத்து டைரெக்டாக குட் பேட் அக்லி இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறாங்களான்னு ஒரு குழப்பத்துக்கு தள்ளப்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ரசிகர்கள் கேட்டது விடாமுயற்சி அப்டேட்டு, ஆனால் கடைசியில் பரவன தகவல் விடாமுயற்சி ட்ராப்புன்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இப்போ அந்த படக்குழு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க பாருங்க. அப்டேட்டாக கேட்குறீங்க, அப்டேட்டு இனிமேல் அப்டேட்டே யாரும் கேட்கக்கூடாது, இதை விட மெகா ஷாக்கிங் அப்டேட் வேறு எதுவுமே இருக்காதுன்ற மாதிரி தான் இந்த விடாமுயற்சி அந்த விபத்து காட்சி வீடியோ இருக்குல்ல, அதை வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதை வெளியிட்டிருக்கிறது ரெண்டு தரப்புங்க. ஒரு பக்கம் லைக்கா ப்ரொடக்ஷன் இருக்காங்களே, இந்த படத்தை தயாரிச்சிட்டு இருக்கவங்க, அவங்களும் வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் ajith அவர்களோட மேலாளர் இருக்கார்ல, திரு சுரேஷ் சந்திரா அவர்கள், அவரும் வெளியிட்டிருக்காரு.
ஆக்சுவலாக இந்த காட்சியை பார்த்த பல பேருமே இது இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அது தப்பு மக்களே. போன வருஷம் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் வாக்கில் தான் ஒரு பர்டிகுலர் டே அப்போ வெளிநாட்டில் இருக்க ஒரு பாலைவன பகுதியில் இந்த விடாமுயற்சி அந்த சேசிங் சீக்வன்ஸ் ஒன்று படமாக்கப்பட்டு இருந்துச்சு. அப்போ நடந்த விஷயங்கள் தான் இப்போ வீடியோவாக வெளியே வந்திருக்கு. ஸோ இதில் முதல்ல மக்கள் கிளாரிட்டி அடைஞ்சிருங்க. இந்த சேசிங் காட்சியில் பார்த்தீங்கன்னா ajith சார் மட்டும் கார் ஓட்டிட்டு போல, பக்கத்தில் அமர்ந்திருந்தது ஆரவ், பிக் பாஸ் புகழ். இவர் கைகள் வேற பூட்டப்பட்டிருக்க மாதிரிங்க. அந்த காட்சி அமைப்பு அப்படிதான் போல இருக்கு. ஸோ இவர் இங்கே அமர ajith சார் அவர்கள் கார் ஓட்டுற மாதிரி தான் இந்த சேசிங் சீக்வன்ஸ் ஃபுல்லாக படமாக்கப்படுது. படக்காட்சியின்படி பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்படுது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் ஒட்டு மொத்தமாக அங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. இதில் கேமராஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காருக்குள்ளே இன் கார் கேமரான்னு சொல்லுவாங்க, அந்த கேமரா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ட்ரோன் கேமரா பயன்படுத்தப்பட்டிருக்கு. லாங் ஷாட்டுக்கான ஒரு கேமராவும் பிரத்யேகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மூன்று வகை கேமராக்களையும் பதிவான அந்த நெஞ்ச பதற வைக்கிற காட்சிகளை இப்போ பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக ak ரசிகர்கள்லாம் மிரண்டுருவீங்க, ஐயோயோ அப்படின்ட்டு.
You okay? You okay? I'm okay, okay, okay.
டாம் குரூஸ் இருக்கார்ல, ஆக்சுவலாக ஜாக்கி சானுக்கு அடுத்தபடியா ஒருத்தர் உயிரை பணயம் வச்சு அவரோட படத்துக்காக உழைக்கிறார் அப்படின்னா நம்ம ஹாலிவுட்டில் கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருக்க டாம் குரூஸை உதாரணமாக சொல்லுவோம். அவரோட மிஷன் இம்பாசிபிள் படங்கள் அந்த ஃப்ரான்ச்சைஸ் இருக்குல்ல ஒவ்வொரு பார்ட்டும், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். கடைசியாக வெளியான அந்த பார்ட்டு கூட மனுஷன் வேற லெவலில் பைக்கில் பறந்தபடியே அந்த ஸ்டண்ட்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த வயசுல இந்த மனுஷன் எப்படி பின்னி படல் எடுக்கிறாருன்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்போம். ஹாலிவுட்டுக்கு எப்படி ஒரு டாம் குரூஸும் அதே போல தான் தமிழ் சினிமாவுக்கு ajith kumar போல இருக்குங்க. சாதாரணமான சண்டை காட்சிகளில் டூப் போடாமல் பண்ணுறது வேற, ஆனால் ரிஸ்கியான வாகனங்கள் இயக்கிற காட்சிகள் இருக்குல்ல, அதில் டூப் போட மாட்டேன்னு சொல்கிறதுக்கெல்லாம் தனி தைரியம் வேணும். அதுவும் நீங்கள் மற்ற நடிகர்களோட ajith அவர்களை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் யூனிக்காக இருக்கும். அவருக்கு உடம்புல காயம் போடாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அவர் கூட ஒர்க் பண்ணுற ஒவ்வொருத்தரும் சொல்கிற விஷயம் இது. எங்க அவருக்கு அவ்வளோ காயம் பட்டிருக்கு, ஏன்னா அவர் ரேசராக இருந்தவர். அந்த வழிகளையும் பொருட்படுத்தாமல் ஒரு படத்தை கமிட் ஆகிட்டா முடிச்சு கொடுக்குற வரைக்கும் மனுஷன் ஓய மாட்டார், முடிச்சு தான் கொடுப்பாரு, டூப்பை பெருசாக போட மாட்டார்னு அப்போதுலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடினா ஓகேங்க, அந்த வயசுக்கு தாங்கும். ஆனால் இப்போ அவருக்கு என்ன வயசாகுது ajith சாருக்கு, இப்போ வரைக்கும் ரசிகர்களுக்காகன்னு சொல்லிட்டு டூப் போடாமல் பண்ணிட்டு இருக்கார்ல, அதுவும் இவ்வளோ ரிஸ்கியான சண்டை காட்சிகள்லாம் நம்பவே முடியல மக்களே. இந்த மனுஷன் இந்த அளவுக்கு ரசிகர்களை மதிக்கிறாரான்னு நம்பவே முடியல. ஏன்னா மன்றத்தை கலைச்ச ஒருத்தர் இந்த அளவு ரசிகர்களுக்கு மரியாதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நான் பண்ண என் ஃபேன்ஸ் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்களேன். ajith சாருக்கு டூப் போடணும் அப்படின்னு கூப்பிட்டா வர்றதுக்கு ஆளா இல்லை. ஸ்டண்ட் யூனியனில் எவ்வளோ பேர் இருக்காங்க நண்பர்கள். ஆனால் அவங்க எல்லாரையும் சரி ஓகேப்பா மற்ற காட்சிகள் ஓகே, இது என்னால் பண்ண முடியும் நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தனி கட்சி வேணுங்க. ajith சாருக்கு அது இருக்குது. இந்த வீடியோ வெளியாகி அடுத்த சில நொடிகள்லேயே ஏகேவோட ஃபேன்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களே ஐயோ இனிமேல் அப்டேட்டா அதெல்லாம் அப்புறம் செகண்டரி, முதல்ல நீங்கள் நல்லா இருங்க ak சார் அப்படின்ட்டு இது போலலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. இன்னொரு வாட்டி எங்களுக்கு உங்களோட படங்கள் எந்த அளவு முக்கியமோ அதே அளவுக்கு நீங்களும் முக்கியம், எங்களுக்காக இவ்வளோ ரிஸ்க்லாம் வேண்டாங்க அப்படின்ட்டு அவங்க போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. எப்படி மாறிடுச்சுல? இந்த வீடியோ வெளியாகிறதுக்கு முன்னாடி அப்டேட் அப்டேட்னு கேட்டுட்டு இருந்தவங்க இந்த வீடியோ வெளியான பிற்பாடு எங்க இவ்வளோ ரிஸ்க் எடுத்தலாம் எதுக்குங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுட்டாங்க. செம டாக்டிஸுங்க, எல்லாருமே கற்றுக்க வேண்டிய ஒரு டாக்டிஸு. ஆரவ் அவர்கள், ajith சார் தனியாக அந்த காரை ஓட்டல, கூட ஆரவ் வேற இருந்தார்ல, அவருக்கு எந்த அளவு பயம் இருந்திருக்கும். நான் மங்காத்தா படத்தில் இதே போல் ஒரு பைக் சீன் வரும். ஆக்சுவலாக அதில் வேலிங் பண்ணுற மாதிரி தான் பின்னாடி வைபவ் அமர்ந்திருப்பார். ajith சார் அந்த வண்டியை இயக்க வைபவ் மரண பயத்தில் ajith சாரை பிடிச்சிக்கிட்டு இருப்பார். அவரே சொல்லியிருப்பார், எனக்கு அள்ளு விட்டுருச்சிங்க பின்னாடி உட்கார்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் மங்காத்தால எப்படி ஒரு வைபவோ, இங்கே விடாமுயற்சியில் ஒரு ஆரவ். ஆரவ் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த நிகழ்வுலேருந்து ரெண்டு பேருமே மயிரிழையில உயிர் தப்பிட்டோம், இதுக்காக இறைவனுக்கு நான் எப்போவுமே நன்றி கடன் பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்றாருங்க. யோசிச்சு பாருங்க, ajith சார் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தா அந்த காட்சியில இவர் கூட சேர்ந்து ஒரு காருக்குள்ள அமர்ந்திருக்கணும். ஸோ இவருக்கு எந்த நம்பிக்கை? ajith சாருக்கு என்னால் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை. இவ்வளோ பெரிய நம்பிக்கைகளோட கூட்டு முயற்சியில அந்த காட்சி படமாக்கப்பட்டிருக்கணும். படத்துல எந்த அளவுக்கு அந்த காட்சிக்கு அப்ளாஸ் இருக்கும்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வைபுக்கு போதுங்க.
ஆக்சுவலாக இந்த படத்துக்கு டைட்டில் வச்சுருக்காங்களே, கரெக்டாக பொருந்தது. மற்ற படங்களுக்கெல்லாம் வைக்கிற டைட்டில் பொருந்ததோ இல்லையோ, ஆனால் இந்த படத்துக்கு பொருந்தது. விடாமுயற்சி. எவ்வளோ தடங்கள் வந்தாலும் பரவாயில்ல, இந்த படத்தை எடுத்து நம்ம முடிச்சே ஆகணும் அப்படின்ற விடாமுயற்சி இருக்குல்ல, அதை தான் மென்ஷன் பண்ணுறேன். ஒன்றா ரெண்டா பட்டியல் நீண்டு போகுது பாருங்க. அடிஷ்னல் பேப்பர் தான் போடணும் போல இருக்கு. மொதல் பிரச்சனையா இந்த படம் முதல்ல மேக் பண்ணுறதா ஐடியாவே கிடையாது. விக்னேஷ் சிவன் அவர்களோட ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அதை வச்சு தான் மூவ் பண்ணுறதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ajith சார் அவர்கள் பெருசாக மனமிறங்கலை, அந்த ப்ராஜெக்ட் கைவிடப்படுது. அதுக்கப்புறம் உள்ளே வந்த அடுத்த டேரக்டர் தான் மகிழ் திருமேனி அவர்கள். மேக்கிங்கில் நல்ல பேர் பெற்ற ஒரு டேரக்டர். அவர் தேர்வு பண்ணுற ப்ராசஸே தாமதமாச்சு. அதுக்கப்புறம் தான் படம் இதுதான் சொல்லி அறிவிச்சு இழுத்துருச்சுங்க. பல நாட்கள் இழுத்துச்சு பிளான் பண்ண விட. பொதுவாக படங்கள் ஆரம்பித்த பிற்பாடு தான் பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கிறதே பிரச்சனையாக இருந்துச்சு. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, இந்த ஷூட்டிங் லொக்கேஷன்ஸ் இருக்குல்ல, இதை தேடி கண்டுபிடிச்சி அங்கே பெர்மிஷன் வாங்குறதுக்குள்ள படக்குழு ஒரு வழி ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரும்பாலும் இது இந்தியாக்குள்ளே ஷூட் பண்ணுற படமாக தெரியல, பெரும்பாலும் வெளிநாடுகளில் படமாக்கப்படுற படமாக தான் இருந்துட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பாலைவன பகுதிகள். மூணாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் திரை உலகுக்கே மிகப்பெரிய ஒரு கஷ்டமான செய்தின்னு தான் சொல்லணும். அது இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் இருக்கார்ல, அவர் மறைஞ்சிட்டாருன்ற செய்தி வெளியே வந்துச்சுங்க. நல்லா இருந்த மனுஷன், ajith சார் கூட தொடர்ந்து ஃபோனில் பேசிட்டு இருந்த மனுஷன், ajith சாருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பர்சன், அவர் சடனாக மறைஞ்சிட்டாருன்ற செய்தி அந்த யூனிட்டை ஒட்டு மொத்தமாக ஒரு வழி ஆகிடுச்சுங்க. ajith சாரே மனம் உடைஞ்சு போயிருந்தார். அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டை அவர் இழந்திருந்தது. நாலாவது இன்னொரு நண்பரோட மறைவு தான். நம்ம சைதையார் இருக்கார்ல, சைதை துரைசாமி அவர்கள், அவரோட மகனான வெற்றி துரைசாமி ஒரு கார் விபத்துல சிக்கி உயிரிழந்து அந்த செய்தி போச்சு. சில நாட்கள் இருக்க நீண்டு தமிழகம் முழுக்கும் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு. ஏன்னா நிறைய பேர் சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணதுக்கு காரணமே, பிரதான காரணமே சைதையார் தான். அவங்களோட அகாடமி இல்லைனா பல பேர் அதிகாரிகளை நம்ம பார்க்கவே முடியாதுங்க. ஏழை மாணவர்கள் பல பேருக்கு வாழ்வளித்த பெருமை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த குடும்பத்தில் இப்பேற்பட்ட பேரிழப்பு. ajith சார் பொதுவாக ஒரு ஈவெண்ட்டுக்கு வரமாட்டார். சுகமோ துக்கமோ அந்த ஈவெண்ட்டில் பெருசாக தலையை காட்ட மாட்டார். ஆனால் வெற்றி துரைசாமியோட இறுதிச் சடங்கு நிகழ்வு இருக்குல்ல, அது சார்ந்த மட்டும் ajith அவர்கள் நேரில் வந்திருந்தாங்க. அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். ஐந்தாவது சவால்னு பார்த்தீங்கன்னா, ajith அவர்களை திடீர்னு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணுறாங்க. செய்தி வெளியாகுது. வெளியான செய்தி சாதாரணமாக இல்லைங்க, கூட இன்னொரு வதந்தி சேர்த்து கிளப்பி விட்டானுங்க. எந்த பயபுலிங்க பார்த்த வேலைன்னு தெரியல. இது இது போல் ajith சாருக்கு மூளையில் பெரிய கட்டி வந்துருச்சு, சீரியஸாக நிலைமையில இருக்காரு, கவலைக்கிடமாக மருத்துவமனை அனுமதின்னு கிளப்பி விட்டாங்க. இஷ்டத்துலையும் கிளப்பி விட்டாங்க. இதை பார்த்து பல பேரும் ஏன்பா என்னப்பா ஆச்சு, vidaamuyarchi update விடு, அவருக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இவரோட மேலாளர் சுரேஷ் சந்திரா அவர்கள் விளக்கம் கொடுத்துருந்தாங்க. ஏங்க அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது, மோசமாலாம் எப்பவும் போல செக்கப் போயிருக்கா அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ இந்த காது பகுதி வழியாக மூளைக்கு போகிற நரம்பு இருக்குல்ல, அதில் பல்ஜ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாங்க. இந்த சின்ன வீக்கம் நரம்புல, அவ்வளோதான். அது கண்டுபிடிக்கப்பட்ட அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே எல்லா ப்ரொசீஜரும் முடிச்சிட்டாங்க. இப்போ அவர் சேஃபாக தான் இருக்காரு, ஒன்று ரெண்டு நாளில் டிஸ்சார்ஜ் ஆக போறாருங்க அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் மூச்சே வந்துச்சு. இந்த ஒரு நிகழ்வு வச்சு பல பேரும் விடாமுயற்சியில் அப்புறம் யார் நடிக்க போறான்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆறாவது ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, லைக்காவோட நிதி பிரச்சனை.
பெரிய கம்பெனி தான், இல்லைன்னு சொல்லல, ப்ரொடக்ஷன் கம்பெனி பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா. ஆனால் இவங்களாலேயே ஃபண்டை பெருசாக ரிலீஸ் பண்ண முடியல. ஸோ இதனால விடாமுயற்சி ஷூட்டிங் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுதுன்ற மாதிரிலாம் அடுத்த கட்ட சவாலை ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ சமீபத்தில் வெளியான தகவல் விடாமுயற்சி ட்ராப்னு சொல்லிட்டு எவ்வளோ சவால்களை கடந்து வருது பாருங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இத்தனை சவால்களை சந்திச்சாலும் விடாமுயற்சி டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே திரைக்கு வரதாங்க போகுது. ஏன்னா கூடிய சீக்கிரமே எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாளே கூட இவங்க இந்த படத்தோட ஷூட்டிங்கை திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பெரும்பாலான காட்சிகளை படமாக்கி முடிச்சிட்டாங்க. இன்னும் எஞ்சிருக்க காட்சிகளை மட்டும்தான் இவங்க படமாக்கணும். ஸோ அது ஒரு பெரிய சவாலாக இருக்காதுன்னு நம்புறேன். ஆனால் படத்தோட பேர் விடாமுயற்சியாச்சு, அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துருச்சுன்னா திரும்ப நம்ம காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அந்த நெகட்டிவான விஷயம் நடக்காது. படம் சீக்கிரம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சு எனக்கு தெரிஞ்ச அக்டோபருக்குள்ளேயே ஒட்டுமொத்த கொண்டாட்டத்தையும் பார்ப்போம்னு நினைக்கிறேன் திரையில. நீங்கள் என்ன மக்களை எதிர்பார்க்குறீங்க? விடாமுயற்சி படம் சார்ந்த உங்களோட கருத்து என்ன? இந்த வீடியோ சார்ந்த உங்களோட கருத்து என்ன? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.